Hello all, ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே புதினா செடி எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாமா? வீட்டு தோட்டம் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெரிய இடம் இல்லாமல் செலவில்லாமல் சின்ன சின்ன செடி வளர்த்து பழகிட்டிங்கன்னா செடியை பராமரிக்கிறதுன்றது ரொம்ப ஈஸியாகிடும். புதினா செடியும் அப்படி தான். புதினா வாங்கிட்டு வந்ததும் இலையை பறிச்சுட்டு தண்டை நட்டு வச்சுருவோம். இது வந்து நிறைய இலை கொடுக்காது, நல்லா வளரும், பட் ரொம்ப இலை கொடுக்காது, சீக்கிரமே வந்து காஞ்சு போயிடும். செடி நல்லா செழிப்பாக வளரணும் அப்படின்னா நல்லா பச்சையாக இருக்கிற தண்டை எடுத்துக்கோங்க. ஒரு பாட்டிலில் சுத்தமான தண்ணி எடுத்துட்டு அந்த தண்டு வந்து கால் பாகம் ப தண்ணியில் படுற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வந்துட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா சின்ன சின்ன இலை விட ஆரம்பிக்கும். இதை வந்து ப்ராப்பராக நம்ம ஒரு இடத்த ஒதுக்கி நம்ம வச்சாலுமே புதினா செடி நல்லா செழிப்பாக வளரும். அப்படி இல்லைனாலும் மற்ற செடிங்க இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம டீ போடுறதுக்கு, குருமா, அப்புறம் பிரியாணி, கிரேவிலாம் செய்யும் போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னதான் நம்ம காய்கறி நிறைய காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாலும் ஃபஸ்ட்லாம் வந்து கொஞ்சமாக புதினா கொடுப்பாங்க. பட் இப்போல்லாம் புதினாக்குன்னு தனியாக அமௌண்ட் கொடுத்தா மட்டும்தான் புதினா கொடுக்குறாங்க. ஸோ அதை மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டிலே இந்த மாதிரி வளர்த்தோம் அப்படின்னா நம்ம தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பறித்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் சேர்த்தாலே போதும், நிறைய வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.